மகாராஜன் பேசுகிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அந்த அறிக்கையில் பார்த்தேன், ஃபுல்லாக படித்து பார்த்தேன்.
ஆ ஆ
அதில் வந்து நிர்வாகமே சுத்தமாக இல்லை, அதனால் வந்து மாநில தலைவர் செல்வ கணபதி தான் தோல்வி தோல்விக்கு காரணம் அப்படின்னு இருக்கீங்க. என்ன நிர்வாகம் சரியில்லை, எப்படி தோத்தது?
ஆமாம். நிர்வாகம்னா நான் ஒட்டுமொத்தமாக நாம் கடந்த பத்து ஆண்டுகள் வேலை பார்த்த பழைய நிர்வாகிகளாங்கிறாங்கல்ல, எல்லாரையும் இவர் வந்து எடுத்துட்டாரு ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், சரி. ஆ
அனுபவம் வாய்ந்த, இப்போ உதாரணத்துக்கு துணைத் தலைவர், செயலாளர், இளைஞரணி அவங்களாம் பலம் பொருந்திய வேலை பார்த்தாங்க.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வேலை பார்த்த அத்தனை பேரும் எடுத்துட்டாங்க. இவங்களே ஒரு டம்மியாக போட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் செக்ரட்டரி அவங்களாம் வந்து வேலையை பார்க்காத நீக்கப்பட்டவனை தூக்கின்னு வந்து போட்டது ஃபுல்லாகவே.
ம் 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 ம்
அதாவது அனுபவம் இல்லாத இவர் இஷ்டத்துக்கு ஒரு கம்பெனி மாரி போட்டதுனாலனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தொகுதியிலையும் ஓட்டு போச்சு. வைத்திலிங்கமும் சொல்லிக்கிறாருல, ஓட்டு வாங்கி தரத்துக்கு ஆள் இல்லை.
ம் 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 இப்போ நீங்கள்
ஓட்டு வாங்கி தரத்துக்கு ஆள் இல்லாத ஆள் இல்லாததுக்கு காரணமே இவர் தான், செல்வ கணபதி தான். அனுபவம் இல்லாதவங்கலாம் வந்து போட்டது.
சரிண்ணா, இப்போ நீங்கள் கட்சியில் வந்து மாநில தலைவர் வந்து அனுபவம் இல்லை, அவர் நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், அவருக்கே அனுபவம் இல்லை. ஆ
என்ஆர் காங்கிரஸ் கட்சி பத்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பாஜக எம்எல்ஏக்கள் ஆறு பேர் இருக்காங்க.
ஆ ம்
அவங்க தொகுதியிலையும் நீங்கள் ஓட்டே வாங்கலைல்ல?
இல்லையே, பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் அமைப்பு ரீதியாக முப்பது தொகுதி நீங்கள் தெரியல, அவங்க எல்லாரையும் கலந்துட்டீங்கன்னா எப்படி எல்லாரும் பாதிப்பு வரும்ல.
ம் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ இப்போ பூத்தில் உட்காரத்துக்கு ஆள் இல்லைன்னு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் மகாராஜன் தலைமையில் ஒரு இப்போ எங்கள் தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது பேர் ரிசைன் பண்ணிக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு கூட்டு கூட கேட்கல. இப்போ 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 அங்கே வந்து நான் ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கிக்கிறேன், இப்போ ஆறாயிரம் மூவாயிரம் ஓட்டை போச்சு.
ம்
ஒரு தொகுதிக்கு மூவாயிரம்னா என்னாச்சு? ரெண்டாயிரம் போடுங்களா, அறுபது அறுபதாயிரம் போகல.
ம் ம்
கட்சிக்காரங்களோட ரெண்டாயிரம் போச்சுன்னா அறுபதாயிரம் போச்சு. இல்லை, அறுபதாயிரம் நான் வாங்கிட்டா ஜெயிச்சிருந்துடலாம்.
ம் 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 ம்
பாதி ஐநூறு ஐநூறு ஓட்டெல்லாம் ஜெயிச்சிருந்துடலாம்ல.
ம் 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 இப்போ நீங்கள் ராஜினாமா செய்ய வலியுறுத்துறீங்க.
பேசிக்கே தானே.
மேலிடத்துல எது சம்பந்தமா வந்து கடிதம் அனுப்பியிருக்கீங்களா? புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
மேலிடத்துல கண்டிப்பாக புகார் தெரிவிப்போம். அன்னைக்கு கடிதம் அனுப்புவோம்.
ம் ம் கடிதம் அனுப்புவோம்னு சொல்றீங்க.
அவ்வளோ அனுப்புவோம்னு சொல்லுங்க, அவ்வளோதான். இதுவே போயிட போகுது ஒன்று, இதே காப்பியே போக போகுது.
ம் ம்
இது மேலிடத்துக்கு சார். ம்
இப்போ இவர் வந்து அனுபவம் மிக்க, இவர் வந்து க கட்சியை வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்துவார், கட்சியை வளர்ப்பாருன்னா பாஜக மேலிடம் இவர் தலைவராக வந்து போட்டிருக்கு.
ம்
ஆனா சரியான நபரை வந்து கட்சி
ம் எப்படி வரப்பாரு அவர் வந்து பேசிக்லேருந்து வரலையே. முதல் கட்டம் ஒரு கட்சியில் எந்த கட்சியிலுமே வந்து ஒரு பேசிக்கில் ஒரு பத்து வருஷம் கட்சியில் ஒர்க் பண்ணணும்.
ம்
ஒரு ஒன்றும் அப்படி வரலவே வரவே இல்லைல்ல. இவர் ஒரு ஒரு ஸ்கூல் வச்சிருந்தவருக்கு போய் தலைவர் கொடுத்தா
ம் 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 இப்போ சரியான நபரை வந்து மேலிடம் வந்து போடலை.
போடலை.
ம் அதான் தோல்விக்கு காரணம்.
தோல்விக்கு வந்து மிகப்பெரிய காரணம் செல்வ கணபதி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.